Hello friends, welcome to our YouTube channel. So in last வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, கணம்னா என்ன, அதோட உறுப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம சம்ஸ் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். ஸோ பயிற்சி வினாவில் ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பின் வருவனவற்றுள் எவை கணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துரு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், கணம் அப்படிங்கிறது என்னென்னா நன்கு வரையறுக்கப்பட்ட தொகுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ இந்த இதில் இதெல்லாம் நன்கு வரையறுக்கப்பட்டது, நன்கு வரையறுக்கப்படலை அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்ம இது கணமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஒன்று முதல் நூறு வரை உள்ள பகா எண்களின் தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பகா எண்களுக்கான வரையறை நமக்கு இருக்குது. ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படக்கூடிய எண்ணை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ பகா எண்களுக்கு ஒரு நன்கா வரையறை இருக்குது. ஸோ ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள பகா எண்கள் எது அப்படிங்கிறது நம்மளால் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அப்போ இது என்னென்னா கணம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மொத்த செல்வந்தர்களின் தொகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செல்வந்தர்கள் அப்படிங்கிறது யாருன்னு நம்மளால் நன்கு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இப்போ வந்து என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது அப்படின்னா, என் தம்பிக்கிட்ட இருபது ரூபா இருக்குன்னா, என்னை கம்பேர் பண்ணும்போது அவன்கிட்ட நிறையா காசு இருக்குது. அப்போ என் தம்பி வந்து பணக்காரன் அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் அவன் நினப்பான் அவனை விட அதிகமாக காசு வச்சுருக்கிறவங்க பணக்காரங்கன்னு நினைப்பாங்க. அப்போ செல்வந்தர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த காசு இதுக்கு மேலே இருந்தால் தான் செல்வந்தர்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வரையறையும் இல்லை. அதனால இது வந்து ஒரு நன்கு வரையறுக்கப்பட்ட தொகுப்பாக நம்மளால் நினைக்க முடியாது. அதனால இது வந்து ஒரு கணம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு ஒரு கணமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ இந்தியாவில் உள்ள ஆறுகளோட தொகுப்பை வந்து ஆறுனா என்னென்னா நதியில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த இது கடலில் போய் கலக்கும், இதுதான் வந்து ஆறு. ஸோ இந்த ஆறு வந்து நம்மளால் லிஸ்ட் அவுட் பண்ண முடியும், இதெல்லாம் ஆறு அப்படின்னு சொல்லி வரையறுக்க முடியும். ஸோ அப்போ இந்த ஆறுகளை வந்து நம்ம தொகுப்பாக எழுதணுன்னா அது நமக்கு வந்து ஒரு கணமாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. இதில் நன்றாக விளையாடும் அப்படிங்கிற வார்த்தையை பாருங்கள். ஸோ நன்றாக விளையாடும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு வரையறையும் இல்லை. எப்படி விளையாடுறாங்க? ஸோ ஒருத்தரை கம்பேர் பண்ணும்போது இன்னொருத்தர் நல்லா விளையாடலாம், ஒருத்தரை கம்பேர் பண்ணும்போது அந்த நல்லா விளையாடுறவர் இவரை விட கம்மியாக விளையாடலாம். ஸோ அப்போ அவர் நல்லா விளையாடுறது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு வரையறையும் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இதுவும் வந்து நமக்கு கணம் அல்ல. இந்த மூணாவது கணக்கை பாருங்கள். ஏ ஈக்குவல் டு ஜீரோ மூணு அஞ்சு எட்டு அப்படிங்கிற உறுப்புகளை கொண்டு இருக்கு. பிங்கிற கணம்ல ரெண்டு நாலு ஆறு பத்து ஆகிய உறுப்புகள் இருக்குது. மற்றும் சி வந்து பன்னிரெண்டு பதினாலு பதினெட்டு இருபது அப்படிங்கிற உறுப்புகளை கொண்டு இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ரெண்டு வினா கொடுத்துருக்காங்க, சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி பார்க்க சொல்லியிருக்காங்க. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புகவும் கொடுத்துருக்காங்க. மொதல் இது பாருங்கள், சரியா தவறால பதினெட்டு உறுப்பு சின்னு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு சியின் உறுப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ சியை பாருங்கள், சியில் பதினெட்டு இருக்குது. அப்போ அது என்னென்னா சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்து பாருங்க, ஆறு ஏயின் உறுப்பு அல்லன்னு கொடுத்துருக்காங்க. உறுப்பு அல்லன்னா அப்போ ஆறு வந்து ஏழை இருக்கான்னு பாருங்க. ஆறுங்கிற நம்பர் ஏழை இல்லை. அப்போ இது என்ன கிடையாதுன்னா அப்படி கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க வந்து. ஸோ அப்போ இதுவும் வந்து நமக்கு சரிதான். ஸோ அடுத்து பதினாலு சியின் உறுப்பல்லன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பதினாலு சியில் இருக்கான்னு பாருங்க, இருக்குது. அப்போ உறுப்பல்ல, சியோட உறுப்பு தான் இருக்குது. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து உறுப்பல்லன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விடை என்னன்னா, இந்த இது வந்து ஸ்டேட்மெண்ட் என்னன்னா தவறானது. அடுத்து பத்து பியின் உறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. பத்து பியில் இருக்கா? இருக்குது. ஸோ அப்போ அது என்னன்னா சரியானது. அடுத்து அஞ்சு உறுப்பு பின்னு கொடுத்துருக்காங்க. பியில் அஞ்சு இருக்கா? இல்லை. அப்போ அஞ்சு பியில் இல்லாதனால இந்த ஸ்டேட்மெண்ட் தவறானது. அடுத்து ஜீரோ உறுப்பு பின்னு கொடுத்துருக்காங்க. பியோட உறுப்பு ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பியில் ஜீரோ இருக்கா? இல்லை. அப்போ இதுவும் தவறானது. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக கேட்டிருக்காங்க. மூணு உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு எதோட உறுப்புன்னு பார்க்கலாம். மூணு எதில் இருக்குது? ஏல இருக்குது. பிலையும் இல்லை, சிலையும் இல்லை. அப்போ ஏ வந் மூணுங்கிறது எதோட உறுப்பு? ஏயோட உறுப்பு. ஸோ ஏன்னு எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பதினாலு உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. பதினாலு எந்த இதில் இருக்குது? கணத்தில் சிங்கிற கணத்தில் இருக்குது. அப்போ பதினாலு எதோட உறுப்பு? சி என்ற கணத்தின் உறுப்பு. பதினெட்டு டேஷ் பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பதினெட்டு பியில் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எழுதணும். பியில் பதினெட்டு இருக்கா? பதினெட்டு இல்லை. அப்போ பி பதினெட்டு வந்து பியோட உறுப்பு கிடையாது. அப்போ உறுப்பு அல்லை அப்படின்னு எழுதணும். அடுத்து நாலு கொடுத்துருக்காங்க. நாலு வந்து பியோட உறுப்பு இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நாலு பார்த்தீங்கன்னா பியில் தான் இருக்குது. அப்போ நாலுங்கிறது பியோட உறுப்பு தான். அப்போ உறுப்பு அப்படின்னு எழுதணும். ஸோ அதுக்கான விடை இங்கே எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க.